பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதையும் தொடங்கு என ஏன் சொல்கிறார்கள்? உருவெடுத்து கொடுத்தவர், உருவமாக்கியவர் அரு உருவன் அவனே, ஆதிமுகனும் அவனே, குகனும் அவனே, திருமுகனும் அவனே. திருமுகனில் திரு என்றால் ஒளி பொருந்திய முகன் என அர்த்தம். அதனால்தான் அவர் அனைவரிடமிருந்தும் வித்தியாசமான உருவத்தில் இருப்பார். தமிழுக்கு அழகு சேர்த்தவர் முருகன் என்றால் அந்த தமிழையே அழகாய் சேர்த்து கோர்த்து கொடுத்தவர் விநாயகர். நாம அனைவரும் விநாயகர் பிறந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி என கொண்டாடுகிறோம் என நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அது மட்டும் காரணம் இல்லை. அவர் ஒரே பெயரால் மட்டுமே அழைக்கப்படுவதில்லை. அவருக்கு பல பெயர்கள் உண்டு. ஆதிசிவனும் பார்வதியும் சூட்டிய ஆதிமுகன் என்பதே அவரின் உண்மையான பெயர். ஏன் ஆதிமுகன் என்று சொல்கிறோம் தெரியுமா? உலகம் உருவமற்ற நிலையில் இருந்தபோது உயிரினங்கள் பேசவும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு வழிமுறை உருவாக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அந்த உருவமற்ற உலகிற்கு வடிவம் கொடுத்து மொழியை உருவாக்கிய முதல் கடவுள்தான் நம் விநாயகர். விநாயகர் கைகளால் வரையப்பட்ட முதலாவது எழுத்து விநாயகர் சுழி. நாம் எழுதும் உ என்னும் எழுத்து விநாயகர் சுழி தமிழின் அடிப்படை. விஸ்வாமித்திரரின் ஞானத்தோடும் விநாயகரின் அருளோடும் விநாயகர் சுழி உருவானது. அவர்தான் உலகிற்கு முதன் முதலில் தமிழ் என்னும் எழுத்தை கற்றுக் கொடுத்தார். இதுதான் தமிழ் என்று கூறி மக்கள் தொடர்பு கொள்ளும் வழியையும் கற்றுக் கொடுத்தவர் அவர். அதனால்தான் விநாயகரை நாம் முதல்வன் என்று அழைக்கிறோம். அவர் சுழியிட்டு மொழி உருவாக்கிய நாளில் திதிகளையும் வகுத்து கொடுத்தார். அதில் முக்கியமான திதியே சதுர்த்தி திதி. அந்த நாளில்தான் நாம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். இது வெறும் பிறந்த நாள் கொண்டாட்டம் அல்ல. உலகிற்கு மொழியையும் தொடர்பையும் கொடுத்த முதல்வனை நினைவு கூறும் நன்னாள். நீங்களும் எந்த ஒரு செயலையும் பிள்ளையார் சுழி போட்டுதான் ஆரம்பிப்பீங்களா? உங்களால முடிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.